இப்ப சமூகத்திலயும் சரி, ஒரு பொருளாதாரத்திலயும் சரி, அடுத்த கட்டத்துக்கு வந்த பிறகு விவசாயத்த விட்டு வெளில வரணும்னு தான் பல பேர் விரும்புறாங்க.
நீங்கள் வேணா பாருங்க, இன்னும் ஒரு 25 வருஷம் கழிச்சு பூரா இதுக்கு வந்துருவாங்க.
<laughs> வந்துருவாங்க. ஆமா, இப்ப நெறைய ஐடி எம்ப்ளாயீஸ் வர்றாங்க.
நீங்கள் ஐடி எம்ப்ளாயிஸ் எல்லாம் விடுங்க, இன்னும் 25 வருஷம் ஆச்சுன்னா சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா பூரா இதுக்கு தான் வரும்.
அ. ம். ம்.
விவசாயம் லாபகரமாக இல்லை என்ற காரணத்தால் தான் மற்ற தொழிலுக்கு போகிறாங்க.
ம்.
நிலத்தை பிளாட்டு போட்டு விற்கிறாங்க, நிலத்தை கட்டடம் கொடுக்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க.
ம். ம். ம்.
விவசாயம் லாபகரமாக வரும்.
ம்.
எப்படி வரும்னா, பற்றாக்குறை வரும்போது இது லாபகரமாக வந்துடும், நிச்சயம் வந்துடும்.
வந்துரும். ம்.
வராமல் வேற வழியே கிடையாது. வேற எதை சாப்பிடுவீங்க?
வேற ஆப்ஷனே இல்ல.
ஆப்ஷனே கிடையாது.
ம்.
ஏன்னா போனவங்க திரும்பி இதுக்கு வந்தே தீருவாங்க.
ம்.
இப்போ எங்கெங்கே லேண்ட் அதிகமாக விவசாயத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்கள் ஃபுல்லாக லேண்டு எல்லாம், தூத்துக்குடி மாவட்டங்கள், அதே மாதிரி திருநெல்வேலி நல்ல விவசாயம், பிரமாதமான விவசாயங்கள்.
ம். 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 நல்லா விவசாயம். ம்.
நாங்களே இந்த ராதாபுரத்தை தவிர பாக்கி எல்லாம் அருமையான விவசாயங்கள் நடக்குது.
ம்.
இந்த மாதிரி காலி இடங்கள்லாம் இப்போ விருதுநகர்லாம் விட்டுட்டாங்க.
ம்.
விருதுநகர்லாம் இப்போ வந்து தரிசல் பூமியாக இருக்க, கரிசல் பூமி பருத்தி போட்டாங்க, சோளம் போட்டாங்க, விட்டாங்க. இன்றைக்கி எல்லாம் லாபகரமாக இல்லாதனால விட்டாங்க.
ம்.
விவசாயம் செய்வதற்கு பூமி லட்சக்கணக்கான ஏக்கர் இருக்குது.
ம். ம்.
அதனால் புதிய தொழில்நுட்பத்தோட எல்லா விவசாயியும் இது எல்லா ஆட்களும் இதுக்கு வந்தே வருவாங்க.
வரப்போறாங்க, வரப்போறாங்க.
வரலன்னா வழி இல்லைங்க. வரணும்
அதெல்லாம் முன்கூட்டியே கணிச்சு தான் நீங்க தொடர்ச்சியா அதுல வந்துகிட்டு இருக்கீங்களா?
இல்லை, முன்கூட்டி கழிச்சு இல்லை, எங்களுக்கு இதை விட்டா தெரியாது, வேற எதுவும் தெரியாது.
இல்ல தெரியாது. ஏன் நம்ம ஒரு அமைச்சர் ஆயிட்டோம். நம்ம ஒரு பெரிய பவர்ல இருக்கோம். ஆனா இது தேவையா? அப்படின்ற ஒரு இது வந்திருக்கா சார் என்னைக்காவது ஒரு நாள்?
அப்படிலாம் இல்லை. நாங்கள் அதை கலைஞர் எங்களை அப்படிலாம் எங்களை வந்து சாதாரணமாக தான் இருக்க சொல்லி பழக்குவார். அவரும் அப்படி தான் இருப்பார், மக்களோட மக்களாக தான் இருப்பார்.
ம். ம். ம்.
எங்களுக்கு ஒரு பெரிய அமைச்சரில் பெரிய அந்தஸ்து வந்துருச்சு அப்படிங்கிறதெல்லாம் நினைக்க மாட்டோம்.
என்னைக்குமே இல்ல.
என்றைக்கும் அதை ஒரு இருக்க சொல்லி தலைவர் கற்றுக் கொடுத்தாரு, அது அப்படி தான் இருக்கா.
ஆமா. நம்ம இந்த இடையில கூட உங்களுக்கு இப்ப அரசியல் ரீதியா நெறைய நெருக்கடிகள்லாம் நீங்க பவர்ல இல்லாதம்போது, ஆட்சி இல்லாதம்போது வந்து அந்த சமயத்துல நீங்க சொன்னதா நாங்க கேள்விப்பட்டோம்.
ஆ
எனக்கு விவசாய நிலம் இருக்குய்யா, நாங்க பொழச்சுக்குவோம். என்ன வேணாலும் நீ பண்ணு அப்படின்னு சொல்றதா கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ ஆமாம் ஆமாம், அப்படிதான்
அந்த டைம்ல பேசுறது, மேடைகள்ல கூட. அந்த அளவுக்கு உங்களுக்கு விவசாயம் வந்து பேக் போனா இருந்திருக்கு.
விவசாயம் தான். ஆமாம் ஆமாம், விவசாயம் தான்.
ம்.